திருஅண்டப்பகுதி. அண்ட பகுதியின் உண்டை பிறக்கம் அளப்பருந்தன்மை வள பெருங்காட்சி ஒன்றனு கொன்று நின்றெழில் பகரின் நூற்றொரு கோடியின் மேற்பட விரிந்தன. இல்நுழை கதிரின் துன்னனு புரைய சிறிய ஆக பெரியோன் தெரியின் வேதியன் தொகையோடு மாலவன் மிகுதியும் தோற்றமும் சிறப்பும் ஈற்றொடு புணரிய மாப்பேரூழியும் நீக்கமும் நிலையும் சூக்கமோடு தோளத்து சூறை மாருதத்து எரியது வழியேற் கொட்க பெயர்க்கும் குழகன் முழுவதும் படைப்போர் படைக்கும் பழையோன் படைத்தவை காப்போன் காக்கும் கடவுள் காப்பவை கரப்போன் கரப்பவை கருதா கருத்துடை கடவுள் திருத்தகும். அருவகை சமய தருவகையோர்க்கும் வீடு பேராய் நின்ற விண்ணோர் பகுதி கிடம் புரையும் கிழவோ நாள்தோறும் அருக்கனிற் சோதி அமைத்தோன் திருத்தகு. மதியில் தன்மை வைத்தோன் தின்திரள் தீயில் வெம்மை செய்தோன் பொய்தீர் வானீர் கலப்பு வைத்தோன் மேதகு காலின் நூக்கம் கண்டோன் நிழல் திகழ் நீரில் என் சுவை நிகழ்ந்தோன் வெளிப்பட மண்ணில் திண்மை வைத்தோன் என்றென்று என்னை பல கோடி என்னை பல பிறவும் அனைத்தனை தௌவையின் அடைந்தோனதான்று முன்னோன் காண்க முழுதோன் காண்க தன்னேரில்லோன் தானே காண்க. என தொல்லைரணிந்தோன் காண்க. காண புலியுரி அறையோன் காண்க. நீற்றோன் காண்க நினைதோறும் நினைதோறும் ஆற்றேன் காண்க அந்தோ கெடுவேன். இன்னிசை வீணையில் இசைந்தோன் காண்க. அன்னதொன்றவையின் அறிந்தோன் காண்க. பரமன் காண்க பழையோன் காண்க. பிரமன்மால் காணா பெரியோன் காண்க. அற்புதன் காண்க அநேகன் காண்க. சொற்பதங்கடந்த தொல்லோன் காண்க. சித்தமும் செல்லா சேட்சியன் காண்க. பக்தி வலையேற்படுவோன் காண்க. ஒருவன் என்னும் ஒருவன் காண்க. விரிபொழில் முழுதாய் விரிந்தோன் காண்க. அணுத்தருந் தன்மையில் ஐயோன் காண்க. இணைப்பரும் பெருமையில் ஈசன் காண்க. அரியதில் அரிய அரியோன் காண்க. மருவிய பொருளும் வளர்ப்போன் காண்க. நூலுணர் உணரா நுண்ணியோன் காண்க. மேலோடு கீழாய் விரிந்தோன் காண்க. அந்தமும் ஆதியும் அகன்றோன் காண்க. பந்தமும் வீடும் படைப்போன் காண்க. நிற்பதும் செல்வதும் ஆனோன் காண்க. கற்பமும் இறுதியும் கண்டோன் காண்க. யாவரும் பெறவோரும் ஈசன் காண்க. தேவரும் அறியா சிவனே காண்க. பெண்ணானலியனும் பெற்றியன் காண்க. கண்ணால் யானும் கண்டேன் காண்க. அருணனி சுரக்கும் அமுதே காண்க. கருணையின் பெருமை கண்டேன் காண்க. புவனியில் சேவடி தீண்டினன் காண்க. சிவனென தேரினன் காண்க. அவனனை ஆட்கொண்டு அருளினன் காண்க. குவளை கண்ணி கூரன் காண்க. அவளும் தானும் உடனே காண்க. பரமானந்த பழங்கடல் அதுவே கருமாமுகிலில் தோன்றி திருவார் பெருந்துறை வரையில் ஏறி திருத்தகுமின்னொளி திசை திசை விரிய ஐம்பூல பந்தனை வாளர விரிய வெந்துயர் கோடை மாத்தலை கரப்ப நீடழில் தோன்றி வாழொளி மிளிர எந்தம் பிறவியிற் கோபம் மிகுத்து முரசறிந்த மா பெருங்கருணையின் முழங்கி பூப்புரை அஞ்சலி காந்தல் காட்ட எஞ்சாயின் அருள் நுண் துளி கொள்ள செஞ்சுடர் வெள்ளம் திசை திசை தெவிட்ட வரையுற கேத கோட்டம் கையற ஓங்கி இருமச்சமய தொரு பேத்தேரினை நீர்நசை தர வரும் நெடுங்கண் மான்கணம் தவப்பெருவாயிடை பருகி தளர்வோடு அவ பெருந்தாபம் நீங்காதசைந்தன ஆயிடைவான பெரியாற்றகவையில் பாய்ந்தெழுந்தின்ப பெருஞ்சுழி கொழித்து சுழித்தம் வந்தமா கரை பொறுதலை திடி துழோங்கிய நங்கள் இருவினை மாமரம் ஏவேர் பறித்தெழுந்து உருவ அருள் நீரோட்டா அருவரை சந்தின் வான் சிறை கட்டி மட்டவில் வெறிமலர் குளவாய் கோழி நிறையகில் மாப்புகை கரை சேர் வண்டுடை குளத்தின் மீக்கோலமேன் மேல் மகிழ்தலின் நோக்கி அருச்சனை வயலுள் அன்புவே தேட்டு தொண்ட உழவர் ஆர தந்த அண்ட தரும் பெறல் மேகன் வாழ்க. கரும்பன கச்சை கடவுள் வாழ்க. அச்சம் த அருந்தவர் கருளும் ஆதி வாழ்க. அச்சம் தவிர்த்த சேவகன் வாழ்க. நிச்சலும் ஈர்த்தாட்கொள்வோன் வாழ்க. சூழிருந்து துன்பம் துடைப்போன் வாழ்க. எய்தினர் காரமுதளிப்போன் வாழ்க. கூறிருக்கோத்தொடு குனிப்போன் வாழ்க. பேரமை தோழி காதலன் வாழ்க. ஏதிலர் கேதிலம் இறைவன் வாழ்க. காதலர் கேப்பினில் வைப்பு வாழ்க. நச்சரவாட்டிய நம்பன் போற்றி. பிச்சமையேற்றிய பெரியோன் போற்றி. நிற்றோடு தோற்ற வல்லோன் போற்றி. நாற்றிசை நடப்பன நடாய் கிடப்பன கிடாய் நிற்பன நிதியீம் சொற்பதங்கடந்த தொல்லோன் உள்ள துணர்ச்சியில் கொள்ளவும் படாவன். கண்முதற் புலனார் காட்சியும் இல்லோன் விண்முதற் பூதம் வெளிப்பட வகுத்தோன். புவில் நாற்றம் போன்றுயர்ந்தெங்கும் ஒளிவர நிறைந்த மேவிய பெருமை இன்றன கெளி வந்தருளி அழிதருமாக்கை ஒழியச் செய்த ஒன் பொருள் இன்றன கேலி வந்திருந்தனன் போற்றி. அழிதரும் ஆக்கை செய்தோன் போற்றி. ஊற்றிருந்துள்ளங்களிப்போன் போற்றி. ஆற்றாயின்பம் அலர்ந்தலை செய்ய போற்றா ஆக்கையை பொறுத்தல் புகழேன். மரகத குவால் மாமணி பிறக்கம் மின்னொளி கொண்ட பொன்னொளி திகழ திசைமுகன் சென்று தேடினர் கொளித்தும். உறையுளி ஓற்றி உயர்ந்தவர் கொளித்தும் ஒற்றுமை கொண்டு நோக்கும் உள்ளத்து உற்றவர் வருந்த உரைப்பவர் கொளித்தும் மறைத்தீரம் நோக்கி வருந்தினர் கொளித்தும் இத்தந்திரத்தேர் காண்டுமென்றிருந்தோர்க்கு அத்தந்திரத்தின் ஔவையின் ஒளித்தும் முனிவர நோக்கி நனிவர கௌவி ஆனன தோன்றி அழியன பெயர்ந்து வாழ்நுதற் பெண்ணன ஒளித்தும் சேன்வையின் ஐம்புலன் செலவிடு தரும் பறை தோறும் போய் துற்றவை துறந்த வெற்றுயிராக்கை அருந்தவர் காட்சியில் திருந்த ஒளித்தும் ஒன்றுண்டில்லை என்றறிவொழித்தும் பண்டே பயில் தோறும் இன்றே பயில் தோறும் ஒலிக்கும் சோரனை கண்டனம் ஆர்மின் ஆர்மின் நான் மலை பிழையலிர் தாழ்த்தலையிடுமின் சுற்றுமின் சோழ்மின் தொடர்மின் வீடென்மின்
பற்றுமை பற்றுமை.
பற்றுமின் என்றவர் பற்று முற்றொழித்தும் தன்னேரில்லோன் தானே ஆன தன்மை என்னேரனையோர் கேட்க வந்தியம்பி அரைக்கோவே ஆட்கொண்டருளி மறையோர் கோலம் காட்டி அருளலும் உளையா அன்பென்பு உருக ஓலமிட்டு அலைக்கடல் திரையின் ஆர்த்தார் தோங்கி தலை தடு மாறா விழுந்து புரண்டலறி பித்தரின் மயங்கி மத்தரின் மதித்து நாட்டவர் மருளவும் கேட்டவர் வியப்பவும் கடக்களிரேற்றா தடம் பெருமதத்தின் ஆற்றேனாக அவயவன் சுவை தரு கோற்றேன் கொண்டு செய்தன கோத்தேன் கொண்டு செய்தன ஏற்றார் மோதோர் எழில் நகை எரியின் தாங்கன்று அருட்பெருந்தேயின் அடியோம் அடிக்குடில் ஒருத்தரும் வழாமை ஒடுக்கினன் தடக்கையில் நெல்லி கனியன காயினன் சொல்லுவதறியேன் வாழி முறையோ தரியேன் நாயேன் தானெனை செய்தது தெரியேனா செத்தேன் அடியேற்கு அருளியதறியேன் பருகியும் ஆரேன் விழுங்கியும் வல்லகில்லேன் செழுந்தன் பார்க்கடல் திரை புரை வைத்து வாக்கடல் நல்லு நீர் உள்ளகம் ததும்ப வாக்கிறந்தமுதம் மயிர்கால் தோறும் தேக்கிட செய்தனன் கொடியேன் ஊன் தழை குரம்பை கொண் குரம்பை தோறும் நாயுடல் அகத்தே குரம்பை கொண்டு இன்தேன் பயப்ப குரம்பை கொண்டின் தேன் பாய்ச்சி நிரம்பிய அற்புதம் ஆன தாரைகள் ஏற்ப தொலைதோறும் ஏற்றேனன் உருகுவதுள்ளம் கொண்டோர் உரு செய்தாங்கனுக்கு அல்லோராக்கை அமைத்தன ஒள்ளிய கண்ணேர் கனி தேர்களிரென கடைமுறை என்னையும் இருப்பதாக்கினன் என்னில் கருணை வானேன் கலக்க அருளோடு பரவமுதாக்கினன் பிரமன் மாலறியா பெற்றியோனே.